Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நீலகிரியில் மனித உயிர்களை பலிவாங்கியும் பொதுமக்களை அச்சுறுத்தியும் வந்த ராதாகிருஷ்ணன் என்ற காட்டு யானை பிடிபட்ட நிலையில் நெல்லையில் உள்ள அப்பர் கோதையார் என்ற வனப்பகுதிக்குள் பாதுகாப்பாக விடப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தங்க சுரேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் தங்க சுரேஷ், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் திவ்யா. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஓவேலி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த பல ஆண்டுகளாக பனிரெண்டு பேரை தாக்கிய ராதாகிருஷ்ணன் என்ற ஆண் காட்டு யானை தொடர்ந்து ஓவேலி பகுதியில் முகாமிட்டு அங்குள்ள மக்களை அச்சுறுத்தி வந்தது. இதுவரை பனிரெண்டு பேரின் உயிரை பறித்ததால் வனத்துறையினர் இந்த யானையை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்ற அதிக அளவில் தீவிரம் காட்டியிருந்தனர். பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி யானைக்கு மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் முயற்சியில் அறுபது பேர் கொண்ட வனத்துறையினர் ஏற்பட்டு ஈடுபட்டனர். இது இதில் யானையை பிடிக்க பிரத்யேக பயிற்சி பெற்ற பழங்குடி இளைஞர்கள், வேட்டை தடுப்பு காவலர்கள் மற்றும் நான்கு கும்கி யானைகள், அது மட்டுமல்லாமல் யானையின் நடமாட்டத்தை கண்காணிக்க அதிநவீன தெர்மல் கேம் ட்ரோன் கேமராக்கள் ஆகியவற்றின் உதவியுடன் கடந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வனத்துறை அதிகாரிகள் மருத்துவ குழுவினர் உதவியுடன் ராதாகிருஷ்ணன் யானையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். மேலும் இந்த யானையை வனத்துறையினர் பிடித்து முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு கொண்டு சென்று கரல் என எனப்படும் மரக்கூண்டில் அடைத்து வைத்து காயத்துக்கு சிகிச்சை அளித்தனர். மேலும் அப்பகுதியில் சேர்ந்த பொதுமக்கள் இந்த ராதாகிருஷ்ணன் யானையை முதுமலை வனப்பகுதிக்குள் விடுவிக்க கூடாது என பல்வேறு தரப்பிலிருந்து எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தற்போது இந்த ராதாகிருஷ்ணன் யானையை நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மத்திய அரசால் தமிழகத்தில் ஐந்தாவது யானை காப்பகம் என அறிவிக்கப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள அகஸ்தியர் மலை யானைகள் காப்பகத்துக்கு இடமாற்றம் செய்ய வனத்துறை அதிகாரிகள் முடிவு செய்து நேற்று நள்ளிரவு ராட்சச லாரி மூலம் யானையை ஏற்றிக்கொண்டு சாலை மார்க்கமாக அனுப்பி வைத்தனர். மேலும் யானைக்கு வரும் வழியில் பாதுகாப்பு வழங்கும் வகையில் ஆங்காங்கே யானை லாரியில் தட்டக்கூடிய இடங்களில் முன்னேற்பாடாக சில இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு பத்திரமாக மணிமுத்தாறு வன சோதனை சாவடிக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். மேலும் மணிமுத்தாறு வன சோதனை சாவடியை கடந்து தற்போது தேயிலை தோட்ட பகுதியிலான அடுத்துள்ள அப்பர் கோதையாறு என்னும் அடர்ந்த வனப்பகுதியில் நமது மருத்துவ குழு மற்றும் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக இயக்குனர் முன்னிலையில் யானையை வனத்துறையினர் விடுவித்தனர். ஏற்கனவே கூடலூரில் பிடிக்கப்பட்ட புல்லட் ராஜா யானை மற்றும் தேனி மாவட்டத்தில் பிடிக்கப்பட்ட அரிக்கொம்பன் என்னும் பெரிய காட்டு யானை ஆகிய இரண்டு யானைகளையும் அப்பர் கோதையாறு பகுதியில் வனப்பகுதியில் கொண்டு விடப்பட்டன. இந்த நிலையில் மூன்றாவதாக இந்த காட்டு ஆண் யானை ராதாகிருஷ்ணன் என்ற ஆண் காட்டு யானையும் தற்போது அப்பர் கோதையார் பகுதியில் வனத்துறையினர் விடுவித்துள்ளனர். திவ்யா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தங்க சுரேஷ்.